அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஹுவ வலியுஸ் ஸாலிஹீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, வாராந்தம் எமது வாழ்க்கைக்கு தேவையான மார்க்க பாடங்களை நாங்கள் படித்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே இன்றைய எமது வகுப்பின் முதலாவது பாடமாக ஷாபானுடைய மாதம் தொடர்பான சில அம்சங்களை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு ஷாபான் பிறை 1. அப்போ ஷாபான் மாதத்திலே நாங்கள் காலெடுத்து வைத்திருக்கிறோம். அப்போ இந்த மாதம் தொடர்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வழிகாட்டல் எவ்வாறு இருந்தது, அவர்கள் இந்த ஷாபான் மாதத்தை எவ்வாறு கழித்தார்கள், இந்த ஷாபான் மாதத்தை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? ஏனென்றால் ஷாபான் மாதம் என்பது ரஜப், ரஜப் என்பது என்ன மாதம்? அது என்ன மாதம்? அஷ்ஹருல் ஹுரும் இல்லையா? அஷ்ஹருல் ஹுரும்ல ஒரு மாதமாக இருந்து கொண்டு இருக்கிறது, சங்கையான மாதங்களில் ஒன்று. அதை அடுத்து ஷாபான், ஷாபானை அடுத்து ரமதான். அப்போ ஒரு சங்கையான மாதம், அடுத்தது ரமதான். அந்த ரமதானுக்கும் ஒரு சங்கையான மாதத்திற்கும் நடுவில் வந்தது ஷாபான். அப்ப இந்த ஷாபான் மாதம் என்பது மிக முக்கியமான ஒரு மாதமாக இருந்து கொண்டு இருக்கிறது. அப்ப இந்த மாதத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு என்ன வழிகாட்டினார்கள், இந்த மாதத்தை எவ்வாறு கழித்தார்கள் என்று பார்த்தால், முதலாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் காட்டிய முதலாவது வழிமுறை நோன்பு. அதிகமாக நோன்பு நோற்றார்கள். ஷாபான் மாதத்தில் அதிகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றிருக்கிறார்கள். அப்ப இந்த செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், மா ரஅய்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்தக்மல சியாம ஷஹ்ரின், ஒரு மாதம் பூரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றதை நான் காணவில்லை, இல்லா ரமதான், ரமதானை தவிர. அப்போ ஒரு மாதம் பூரணமாக நோன்பு நோற்றதாக இருந்தால் அது ரமதான் மாத்திரம். வமா ரஅய்துஹு அக்ஸர சியாமன் மின்ஹு ஃபீ ஷஅபான், ஷாபானை விட அதிகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றொரு மாதத்தை நான் காணவில்லை. இப்ப விளங்குதா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷாபான் மாதத்திற்கான வழிகாட்டலில் முதலாவது அம்சம் என்னது? நோன்பு. அதிகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷாபான் மாதத்தில் நோன்பு நோற்றார்கள். இது புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களை நாங்கள் பார்க்கலாம். அதே நேரத்தில் இன்னொரு செய்தியை பாருங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே அறிவிக்கிறார்கள், இது முஸ்லிம்ல இந்த செய்தி பதிவாக இருக்குது. அவங்க சொல்றாங்க, லம் அரன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாயிமன் மின் ஷஹரின் கத்து அக்ஸர மின் சியாமிஹி மின் ஷாபான். ஷாபான் மாதத்தில் அவர்கள் நோற்பதை போன்று அதிகமாக நோன்பு நோட்கக்கூடியவர்களாக நான் அவர்களை காணவில்லை. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சுக்கிறாங்க? ஷாபான்ல அதிகமாக நோன்பு நோட்டிருக்கிறார்கள். கான யசூமுஹு ஷாபான குல்லஹு. இப்படியும் அப்படி பார்த்தா ஷாபான் முழுமையாக நோன்பு நோற்றதாகவும் சொல்லலாம். ஆனா கான யசூமு ஷாபான் இல்லா கலீல், இந்த முழுமையாக நோன்பு நோற்றார்கள் என்று சொல்ற அளவுக்கு அதிகமாக நோன்பு நோற்றார்கள். அதே நேரத்தில் ஷாபான் மாசத்துல ஓரிரு நாட்களை தவிர மற்ற நாட்கள் எல்லாம் நோன்பு நோற்றார்கள் என்ற செய்தி முஸ்லிமில் பதிவாக இருக்கிறது. அப்ப ஷாபான்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டிய வழிகளில் முதலாவது ஒன்று என்னது? நோன்பு. ஷாபான் மாதத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள். இது ஒரு செய்தி. சரி, ஏன் நோன்பு நோற்றார்கள், என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் அந்த காரணம் ஹதீஸில் தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கிறேன். எவ்வாறு கேட்கிறேன்டா, லம் அரக தசூமு ஷஹரன் மினஷ் ஷுஹூர் மா தசூமு மின் ஷாபான். நீங்க ஷாபானில் நோன்பு நோட்பதை போன்று வேற மாதங்களில் நோன்பு நோட்பதை நான் காணவில்லை, அது ஏன்னு கேட்கிறாங்க. என்ன காரணம்? இப்ப மற்ற மாதங்கள்ல எல்லாம் ஒரு அளவுக்கு தான் நோன்பு இருக்கும், ஷாபானை பார்த்து அதிகமா நோன்பு நோக்குறாங்க. இப்ப ஷாபான் கழிஞ்ச அடுத்த மாதம் என்னது? ரமதான். அதுவும் நோன்புக்குரிய மாதம் வரப்போகிறது. அவ்வாறு இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் அதிகமாக நோன்பு நோக்கிறார்கள். இப்ப உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்கிறாங்க, அப்ப நீ ஏன் அப்படி நோன்பு நோட்கிறீங்க? கேட்டதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஸாலிக ஷஹ்ருன் யக்ஃபுலுன் நாசு அன்ஹு. அந்த மாதத்தை மக்கள் மறந்து போயிருக்கிறாங்க. ஏன்? சங்கையான மாதம் அங்கால ஷாபானை அடுத்து ரமதான், ரமதானை பற்றிய சிந்தனை மக்களுக்கு இருக்குது, ஷாபானை மறந்து விடுகிறார்கள். அப்ப யக்ஃபுலுன் நாசு அன்ஹு என்று சொல்லிட்டு அதுக்கு பிறகு சொல்றாங்க மிக முக்கியமான ஒரு செய்தி, வஹுவ ஷஹ்ருன் துர்ஃபஉ ஃபீஹில் அமாலு இலா ரப்பில் ஆலமீன். இந்த மாதத்தில் அல்லாஹ்விடத்திலே நாங்கள் செய்த நன்மைகள் உயர்த்தப்படுகிறது, உயர்த்தப்படுகிறது. அப்ப அந்த பட்டோலைகளை அல்லாஹு தாலா பார்க்கின்ற மாதம். நாங்கள் செய்த நல்லறங்களை அல்லாஹு தாலாவிடத்திலே உயர்த்தப்படுகின்ற மாதமாக இது இருக்கிறது. ஃபஉஹிப்பு அன் யுர்ஃப அமலி வ அன சாயிம். நான் நோன்பு நோற்ற நிலையில் எனது அமல்களெல்லாம் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்பட வேண்டும் என்பதை நான் விரும்புகிறேன் என்று சொன்னார்கள். இந்த செய்தி நசாய், அஹ்மத் போன்ற கிரந்தங்களில் பதிவாக இருக்கிறது. சஹீஹுல் ஜாமியில ஷேக் அல்பானி பதிவு செஞ்சிருக்கிறார்கள். அப்ப இவ்வளவு முக்கியமான ஒரு மாதமாக இந்த மாதத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அப்ப இந்த மாதத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய மிக முக்கியமான வழிமுறைகளில் ஒன்றெனது நோன்பு வைப்பது, அதிகமாக நோன்பு வைப்பது. என்ன காரணத்தை சொன்னார்கள்?
ஷாபான் மாசத்தை மறந்து விடுகின்றார்கள்.
ஷாபான் மாதத்தை மக்கள் மறந்திருந்தார்கள்.
மறந்து விடுகிறார்கள்.
ஏன்? ரஜப்,
அப்புறம்
ஷாபான், அதுக்கு பிறகு ரமதான், அந்த ரெண்டு முக்கியமான மாதங்களுக்கு மத்தியில் ஷாபான் வருவதனால். ரெண்டாவது காரணம் என்ன சொன்னார்கள்? நன்மைகள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே இந்த மாதத்தில் எடுத்து காட்டப்படுகிறது.
எடுத்து காட்டப்படுகிறது.
நான் நோன்பு நோற்ற நிலையில் எனது அமல்களெல்லாம் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படுவதை நான் விரும்புகிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சரி, இப்ப அடுத்த கேள்வி என்னண்டா, வலைக்கும் அஸ்ஸலாம், ஷாபான் நடுப்பகுதி அடைந்து விட்டால் இல்லையா, ஒரு ஆள் வந்து ஷாபான் 16ல இல்லாட்டி 15 முடிஞ்சதுக்கு பின்னால நோன்பு நோட்கணும் அப்படின்னு விரும்புறாரு. அப்ப இவருக்கு நோன்பு நோட்கலாமா? ஷாபான் 15 முடிஞ்சு நோன்பு நோட்கலாமா அப்படின்னு கேட்டால் இது சம்பந்தமாக ஒரு ஹதீஸ் வருகிறது. என்ன ஹதீஸ்னு கேட்டீங்கன்னா, இதன் தசஃப ஷஅபான் ஃபலா தசூமு, நீங்க ஷாபான் அறவாசியை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் நோன்பு நோட்க வேண்டாம். இந்த செய்தி அபூ தாவூத் போன்ற கிரந்தங்கள்ல பதிவாக இருக்கிறது. இந்த ஹதீஸ் பலகீனமான ஹதீஸ். இந்த ஹதீஸ் பலகீனம் என்பதை இமாம் அஹ்மத் போன்ற பெரும் பெரும் அறிஞர்கள் கூறுகிறார்கள். அப்ப இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஷாபான் 15 அடைந்து விட்டால் புதிதாக ஒருவர் நோன்பு நோட்க விரும்புவார் என்றிருந்தால் நோன்பு நோட்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. எந்த ஹதீஸை அடிப்படையாக வச்சு? இந்த ஹதீஸ் பலகீனம் என்பதற்காக வேண்டி நாங்கள் என்ன சொல்லுவோம்?
ஷாபான் 15 முடிஞ்சதுக்கு பின்னால ஒருவர் நோன்பு நோட்க வேண்டும் என்று ஒருவர் ஆசைப்படுவார் என்றிருந்தால் அவர் என்ன செய்யலாம்? நோன்பு நோட்கலாம். அவர் என்ன செய்யலாம்? நோன்பு நோட்கலாம். சரி, அப்ப இன்னொரு ஹதீஸை பாருங்க, இது தெளிவாக விளங்கப்படுத்துது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தகத்தமு ரமதான், ரமதானை நீங்கள் முந்திக் கொள்ள வேண்டாம், பிஸௌமி யௌமின் அவ் யௌமை. இந்த ஹதீஸை நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. ரமதான் மாதத்தை நீங்கள் என்ன செய்ய முந்த வேண்டாம், ஒரு நாளோ அல்லது இரண்டு நாளோ முந்தி நீங்கள் நோன்பு நோட்க வேண்டாம். அப்பட்டா ஷாபான் 28லேயோ அல்லது 29லேயோ நீங்கள் நோன்பு நோட்க வேண்டாம்.
29.
அப்ப ரமலானுக்கு முந்தின 2 நாட்கள், ஒரு நாள் அல்லது 2 நாட்கள், இந்த நாட்களில் நீங்கள் நோன்பு நோட்க வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், இல்லா மன் கான யசூமு சௌமன் ஃபல் யசும்ஹு. யாரை தவிர ஒருவருக்கு வந்து நோன்பு பிடிக்கிற வழக்கம் இருக்குது. என்ன நோன்பு பிடிக்கிற வழக்கம்னா வியாழனும் திங்கள் நோன்பு பிடிக்கிற வழக்கம் இருக்குது. அப்ப அந்த கடைசி நாள் அல்லது கடைசிக்கு முந்தின நாள் ஒரு திங்களாகவோ அல்லது வியாழனாகவோ வருது. இவருடைய கணக்கில் எப்படி வருது? இவர் வளமையாக நோன்பு பிடிக்கக்கூடிய ஒரு நாள். அப்படி ஒரு நாளாக இருந்தால் நோன்பு பிடிக்கலாம். அவ்வாறு இல்லை என்றிருந்தால் என்ன செய்யக்கூடாது? நோன்பு பிடிக்கக்கூடாது. புதிதாக ஒருவர் ஆரம்பிப்பதாக இருந்தால் நோன்பு பிடிக்கக்கூடாது. சரி, இந்த ஹதீஸ் எந்த ஹதீஸ்? இப்ப நாங்க பார்த்த ஹதீஸ் இருக்கு தானே, இந்த ஹதீஸ் ஷாபான் 15க்கு பின்னால் நோன்பு பிடிக்கலாம் என்பதை தெளிவுபடுத்துது. எப்படி தெளிவுபடுத்துது?
இந்த கடைசி 2 நாளைக்கு வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க.
எப்படி
கடைசி 2 நாளைக்கு மட்டும் பிடிக்க வேணாம்னு சொல்றாங்கன்னா அப்ப மற்ற நாள்லாம் பிடிக்கலாம்.
கடைசி 2 நாள் தான் சொல்லிக்க, அப்ப அதுக்கு முதல்ல நோன்பு பிடிக்கலாம்.
எப்படி தெளிவா விளங்குது? கடைசி, அதாவது ரமதானுக்கு முந்தின 2 நாட்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு சொல்றார்கள் என்று சொன்னால் 15க்கு பிறகு பிடிக்கலாம், அனுமதி இருக்குது.
28, 29 அது வரைக்கும் பிடிக்கும்
அனுமதி இருக்குதா இல்லையா?
இருக்குது.
அனுமதி இருக்குது என்பதை தெளிவாக விளங்கப்படுத்துகிறது. சரி, அடுத்தது ஷாபான் மாதம். இப்போ ஒருவருக்கு வந்து அந்த வருடம், அதாவது அந்த வருடத்தின் நோன்பு என்ன இருக்குது? கதா இருக்குது. கதா இருந்தால் அந்த நோன்பு என்ன செய்யலாம்? ஷாபான் வரைக்கும் பிற்படுத்தலாம். ஷாபான் வரைக்கும் பிற்படுத்த. ஆனா உடனே பிடிச்சு கொள்வது நல்ல. தனது பொறுப்பிலிருந்து நீங்குவதற்காக வேண்டி நேரம் கிடைக்கின்ற உடனே அதை செய்து கொள்வது நல்லது. அப்ப ஷாபான் வரைக்கும் பிற்படுத்தலாம் என்பதற்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டால், ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், கான யகூனு அலைய ஸௌமு மின் ரமதான், எனக்கு கலா நோன்பு இருக்கும், சரியா, எனக்கு கலா நோன்பு இருக்கும். ஃபமா அஸ்தத்தியு அன் அக்தியஹு, அந்த நோன்பை என்னால் பிடித்துக் கொள்ள இயலாமலுக்கு போ. காரணம் என்னண்டா, அக்தியஹு இல்லா ஃபீ ஷாபான், ஷாபானில் தான் எனக்கு அதை கலா செய்வதற்கு ஏழுமாகும். என்ன காரணம் என்று கேட்டால், வதாலிகலி மக்கானி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணிகளை கவனிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி எனக்கு ஷாபான்ல தான் அந்த நோன்பை பிடிக்க இயலுமாகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஷாபான் வரைக்கும் என்ன செய்யலாம்? பிற்படுத்தலாம். ஷாபானுக்கு பிறகு பிற்படுத்தலாமா? இயலாது, அதான் வந்துட்டு அடுத்த நோன்பு. அப்ப அது வரைக்கும் பிற்படுத்துவது என்பது பாவம். பாவமா இல்லையா? பாவம். அப்படி பிற்படுத்தினால் என்ன சட்டம்? அந்த நோன்பையும் பிடிக்கணும், அதே நேரத்தில் தென்ற குற்றமும் கொடுக்கணும். அவர் என்ன செய்வார்? அரிசி கொடுப்பார், அரிசியும் கொடுத்து நோன்பும் பிடிக்கணும். சரி, அரிசின்னா உணவு கொடுத்தா போதும். இரண்டாவது விஷயம், இதுல முக்கியமான விஷயம், அந்த ஹதீஸ்ல நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம், ஷாபான் மாதத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றதுக்குரிய ரெண்டு காரணத்தை சொன்னாங்க. அதுல முக்கியமான காரணம், அமல்கள் எல்லாம் அல்லாஹ்வின் பக்கம் உயர்த்தப்படுகிறது. அப்ப உயர்த்தப்படுகிறது என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கள், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்களும் வியாழனும் என்ன செய்வாங்க? நோன்பு நோட்பாங்க. அப்ப நோன்பு நோட்பதற்குரிய காரணத்தை சொல்கின்ற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஃபஉஹிப்பு அன் யுஅரத அமலி வ அன ஸாயிம், நான் நோன்பாளியாக இருக்கின்ற பொழுது எனது அமல்கள் அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டப்படுவதை நான் விரும்புகிறேன் என்று சொன்னார்கள். அப்ப இந்த ரெண்டு ஹதீஸை நாங்கள் எவ்வாறு விளங்க வேண்டும் என்று கேட்டால், ஷாபானில் வருடாந்தம் காட்டப்படுகின்ற அந்த பட்டோலை அல்லாஹ்விடத்தில் காட்டப்படுகிறது. வருடத்துக்கு ஒரு முறை நடக்கின்ற விஷயம் அது ஷாபானில் நடக்கிறது. ஒவ்வொரு வாரமும் நடக்கக்கூடியது திங்களும் வியாழனும் நடக்கிறது. அப்ப இந்த ரெண்டு விதத்தை நான் என்ன செய்யணும்? இந்த ஹதீஸ வருடத்துக்கு ஒருக்கா ஷாபானில் நடக்கிறது, அதே போன்று திங்களும் வியாழனும் என்பது வாராந்தம் நடக்கக்கூடிய விஷயமாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். சரி, அடுத்த முக்கியமான பகுதி என்னென்று கேட்டால், ஷாபான் நடுப்பகுதியை அடைந்து கொண்டால், ஷாபான் நடுப்பகுதி வந்துட்டா எங்களுடைய நாடுகள்ல என்ன இருக்குது? நிறைய நூதனங்கள் நிறைய வச்சிருக்கிறாங்க. அதுல ஒன்று என்னது? பராத் இரவு. இப்ப பராத் இரவு அப்படின்னா என்ன? அவங்க என்ன செய்வாங்க? ரொட்டி சுடுவாங்களா? அது சரி. என்ன செய்வாங்க? ஏசியை கொஞ்சம் போடுங்க, போடுங்க.
மகரிப்ல 3 யாசின் வருவாங்க,
அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டால் 3 யாசின் ஓதுவாங்க இல்லையா?
மாறி சொல்லுவாங்க.
3 யாசின் ஓதுவாங்க. 3 யாசின்லையும் 3 விதமான பிரார்த்தனைகள் இருக்கும். அதுக்கு பிறகு என்ன செய்வாங்க? அதுக்கு உணவளிப்பாங்க. அது ரொட்டியா இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம், உணவளிப்பாங்க. அதல்ல எங்களுக்கு பிரச்சனை. இப்ப இந்த ஷாபான் நடுப்பகுதி, இந்த பராத்துடைய இரவு அப்படின்னு யாரு சொன்னது? இந்த நாங்க 5 நேரம் தொழுகிறோம் இல்லையா? 5 நேரம் தொழுகிறோம். அதற்கு வழிகாட்டியது யார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாங்க நோன்பு பிடிக்கிறோம் ரமதான் மாதத்துல, அதுக்கு வழிகாட்டியது யார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹஜ்ஜி செய்கிறோம், வழிகாட்டியது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உம்ரா செய்கிறோம், வழிகாட்டியது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பராத்துடைய இரவில் 3 யாசின்கள் ஓத வேண்டும், அதில் பிரார்த்திக்க வேண்டும், அல்லது அதில் உணவு கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் சொன்னது யார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டினார்களா? அவர்கள் சொல்லி தந்தார்களா? இவ்வாறு செய்யுங்க என்று சொன்னாங்களா? சொல்லல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தராத ஒரு வணக்கத்தை நாம் வணக்கமாக நினைத்து செய்தால் அதற்கு நன்மை கிடைக்குமா?
கிடைக்காது,
ஏன் கிடைக்காது?
வழிகாட்டல் இல்லை.
வழிகாட்டல் இல்லை. ஒரு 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 வணக்கம் அங்கீகரிக்கப்படுவதற்கு 2 நிபந்தனைகள் இருக்குது. ஒன்று என்னது?
அல்லாவுக்காக செய்யணும்,
இஹ்லாஸ். ரெண்டாவது இத்திபா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றணும். இஹ்லாஸ்னா என்னது? மன தூய்மை, அல்லாஹ்வுக்காக வேண்டியே நான் செய்கிறேன் என்ற மன தூய்மை இருக்க வேண்டும், இறையச்சம் இருக்க வேண்டும். இரண்டாவது என்னது? இத்திபா. இத்திபான்னு என்னது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் இருக்க வேண்டும். இந்த இரண்டில் ஒன்று இல்லை என்றாலும் அந்த வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இப்ப பராத்துடைய இரவு என்பது நாங்க எவ்வளவுதான் இறையச்சத்துடன் பக்தியுடன் அழுது அழுது ஓதினாலும் இல்லையா, அதுக்கு அல்லாஹ் நன்மை தருவானா? ஏன் தரமாட்டான்? நபியுடைய வழிகாட்டல் கிடையாது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கத்துக்கு சமீபமாக்கக்கூடிய எல்லா அமல்களையும் எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். நரகத்தை விட்டும் தூரமாக்கக்கூடிய எல்லா அமல்களையும் காட்டி தந்திருக்கிறார்கள். மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். யார் ஒருவர் ஒரு அமலை செய்கிறாரோ, ஒரு வணக்கத்தை புரிகிறாரோ, அது எங்களுடைய ஏவலுக்கு அப்பாற்பட்டதாக இருந்தால் அது நிராகரிக்கப்படும். ஏற்றுக்கொள்ளப்படுமா? ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. சரி, அப்ப இந்த அடிப்படைகளை வைத்து ஷாபான் 15 அந்த இரவை ஹயாத்தாக்குவது என்பதோ அல்லது அந்த இரவு சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய செய்திகள் அவைகள் ஒன்றோ என்னது இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளாகவோ அல்லது அவைகள் பலகீனம் என்பது அது ஒரு உச்சத்தை அடைந்த செய்திகளாகவோ தான் காணப்படுகிறது. அவ்வாறு நன்மைக்குரிய ஒரு விஷயமாக இருந்தால் எங்களை விட நன்மையில் முந்தக்கூடியவர்கள் யார்? சஹாபாக்கள். அவர்கள் அந்த அமலை செய்திருப்பார்கள். அவர்கள் அந்த அமலை செய்ததாக செய்திகள் எமக்கு வந்து சேர்ந்திருக்கும். அப்ப அந்த அடிப்படையில் இவ்வாறான ஒரு அமல் கிடையாது என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். சரி, இந்த ஷாபான் மாதத்திலே பல முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. அதுல மிக முக்கியமான இரண்டு நிகழ்வுகளை இங்க நினைவூட்டலாம் என்று நான் நினைக்கிறேன். அதுல ஒன்று என்னென்றால் கிபிலா மாற்றப்பட்டது. கிபிலா மாற்றப்பட்ட வரலாறு தெரியும் தானே? ஆரம்பத்தில் கிபிலா எங்க இருந்துச்சு? எங்க? பைத்துல் மக்திஸை நோக்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்டத்தட்ட 17 மாதங்கள் தொழுதார்கள். பைத்துல் மக்திஸை முன்னோக்கி 17 மாதங்கள் தொழுகிறார்கள். ஆனால் ஒவ்வொரு முறையும் வானத்தை என்ன செய்வார்கள்? நோக்கியவர்களாக மக்காவின் பக்கம் அந்த கிபிலா மாற்றப்பட மாட்டாதா என்ற ஒரு எதிர்பார்ப்போடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அவ்வாறு இருக்கின்ற பொழுதுதான் ஷாபான் மாதத்தில் ஒரு வசனம் இறங்குகிறது. என்ன வசனம் அது? கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ்ஸமா ஃபலனுவல்லியன்ன கிப்லத்தன் தர்தாஹா ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம். நபியே, உங்களுடைய முகம் வானத்தின் பக்கம் உயர்வதும் தாழ்வதும் உயர்வதும் தாழ்வதுமாக இருக்கிறது. என்ன காரணம் என்றா, நீங்க என்னது அந்த கிபிலா வந்து மாத்தப்பட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு எதிர்பார்ப்போட நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. வானத்தை பார்க்குறீங்க, வர தலையை பணிக்கிறீங்க, இவ்வாறு இருந்து கொண்டு இருக்கிறது. ஃபலனு வல்லி என்ன கிபிலத்தன் தர்தாக, நீங்கள் எதிர்பார்த்த நீங்கள் விரும்பிய கிபிலாவை விழாவின் பக்கம் உங்களை நாங்கள் திருப்பி விடுவோம். ஃபவல்லி வஜிஹக ஷத்ரல் மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராம் பக்கம் உங்களுடைய முகத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். அப்ப இந்த வசனத்துல வந்து இந்த வசனம் எப்பொழுது இறங்கியது? ஷாபான் மாதத்தில். அப்ப ஷாபான் மாதத்தில் தான் கிபிலா மஸ்ஜிதுல் ஹராம் பக்கம் மாற்றப்படுகிறது. சரி, இது ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னென்றால் நோன்பு. நோன்பு வந்து எங்களுக்கு தெரியும், மூன்று படித்தரமாக ஃபர்தாக்கப்பட்டுச்சு. ஆரம்பம் எவ்வாறு? ஆரம்பம் ஆஷூரா தினம். ஆரம்பத்தில் ஆஷூரா அன்று முஹர்ரம் 10 நோன்பு பிடிப்பது ஃபர்தாக்கப்பட்டுச்சு, முதலாவது கட்டம். அதற்கு பின்னால ரமதான் மாதம் நோன்பு ஃபர்லாக்கப்பட்டுச்சு. ஆனா தஹீர்ண்டா சக்தி உள்ளவராக இருந்தாலும் அவர் நோன்பு பிடிக்கிறது அவசியம் இல்லை, கட்டாயம் இல்லை. அவர் என்ன செய்யலாம்? உணவளிக்கலாம். அவர் சக்தி இருக்குது நோன்பு பிடிப்பதற்கு, ஆனா என்ன செய்ய தேவையில்லை, நோன்பு பிடிப்பது அவசியம் இல்லை. அப்ப நோன்பை விட்டார் என்றால் சக்தியோட அதுக்கு உணவளித்து விட்டால் போதும் அப்படின்னு சொல்லி வசனம் இருந்துச்சு. மூன்றாவது கட்டமாக ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும், அந்த பொருத்தம் என்பது இல்லாமலுக்கு போய் யார் அந்த மாதத்தை அடைந்து கொள்கிறாரோ அவர் நோன்பு நோற்று கொள்ளட்டும். அப்ப நோன்பு வந்து ஒவ்வொருத்தருக்கும் கட்டாயம் என்ற ஒரு சட்டம் வருகிறது. இந்த வசனம் எப்பொழுது இறங்குகிறது? ஷாபான் மாதத்தில் இறங்குகிறது. அப்ப இவ்வளவு சிறப்புகளும் இவ்வளவு நன்மைகளும் இவ்வளவுக்கு முக்கியத்துவம் உள்ள ஒரு மாதமாக இந்த ஷாபான் மாதம் இருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் ஷாபான் முதலாவது பிறை ஷாபான் ஆரம்பத்தில் நாங்கள் இருந்து கொண்டு இருக்கிறோம். அப்ப இன்னும் நோன்புக்கு எவ்வளவு நாள் இருக்குது? இன்ஷா அல்லாஹ் 28 இல்லாட்டி 29 நாட்கள் தான் இன்னும் நோன்புக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. அப்ப இந்த மாதத்தில், இந்த ஷாபான் மாதத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு மிக முக்கியமான வழிகாட்டலில் ஒன்றுதான் நோன்பு. அந்த நோன்பை நாங்கள் இயன்ற அளவுக்கு நாங்கள் வசதி கிடைக்க, எங்களை முழுமையாக பிடிக்கல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நோன்பு நோற்றிருக்கிறார்கள். ஆகவே எங்களுக்கு எவ்வளவுக்கு எங்களுக்கு வசதி கிடைக்குதோ, எங்களுக்கு இலகுவாக இருக்கும் அந்த பகுதிகளில் அந்த நாட்களில் நாங்கள் நோன்பு நோற்றுக்கொண்டு எங்களுடைய இந்த மாதத்தை நாங்கள் சிறப்பாக்குவதற்கும் அதனுடைய நன்மைகள் எங்களுக்கு கிடைப்பதற்கும் வல்ல அல்லாஹ் எமக்கு அருள் புரிவானாக. வ ஆஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.